தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் முக்கியமான நிகழ்வு அப்படின்னா நீங்கள் டைட்டில் பார்த்துருப்பீங்க, திரிகிரகம். இந்த திரிகிரகம் அப்படிங்கிறது வந்து மூன்று கிரகங்களோட இணைவு தான் நம்ம திரிகிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட ஒரு இணைவு, மூன்று கிரகங்களோட இணைவு. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகு கூட இணையக்கூடிய சுக்கிரன், சுக்கிரனுடைய இணையக்கூடிய புதன். சுக்கிரன் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுவார். அதே வீட்டில் பார்த்தீங்கன்னா புதன் நீசம் பெறுவார். எங்கே அப்படின்னா மீனராசியில். அதே வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகு ஆல்ரெடி இருக்கார். இவங்களுடைய செயல்பாடு ஒரு பக்கம் எப்படி இருக்க போகுது. இது கூட சனி பகவான் வந்து கும்பராசியில் காலச்சக்கரத்தில் பதினொன்றாவது வீட்டில் சனி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோடு இருக்கார். அவருடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறார். அவருடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுது. கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த மார்ச் மாதம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, தொழிலில், குடும்பத்துல என்ன மாதிரியான நன்மையில கொடுக்க போறார் அப்படிங்கிற டீட்டெயில் பட்டிஸ் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மிக தெளிவாக புரியும். நம்ம வீடியோ தான் ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக வந்து எல்லா வேலையும் உங்களுக்கு உறுதுணையான வீடியோக்கள் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த திபிக்கிரக இணைவு உங்களுக்கு என்ன செய்ய போகுதுங்கிற நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். காலச்சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாவது ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள்? ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ராசிநாதனான செவ்வாய் எட்டில் அவர் பார்த்தீங்கன்னா இருக்கார், அதுவும் மிதுன ராசியில். இது இல்லாமல் ஐந்தில் பூர்வீக புண்ணியஸ்தானம். அந்த ஐந்தாவது வீடு அப்படின்னாவே வந்து பூர்வீக புண்ணியஸ்தானம். அது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாதிக்க யோகங்களையும் பின்னாதிக்க யோகங்களையும் கருத்தில் கூடக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் ராகு ஆல்ரெடி இருக்கிறாரு. ராகுவோட சுக்கிரன், ராகுவோட இணைந்த சுக்கிரன், சுக்கிரனோட இணைந்த புதன். இப்போ கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள். சனி நான்குல அர்த்தாஷ்டம சனி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேது லாபஸ்தானத்தில் இருந்தாலும் பெரிய அளவுக்கான ஒரு சப்போர்ட் இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்காரு கேது பகவான். இது இல்லாமல் குரு பார்த்தீங்கன்னா ஏழில் கலத்தஸ்தானத்தில். எல்லா விதத்திலுமே நன்மை நடக்கணும் அப்படிங்கிறதா உங்களுடைய ராசிக்கு உண்மை சொன்ன கோச்சார ரீதியாக. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே ஏமாற்றம், எல்லா விதத்திலுமே தடைகள், தடுமாற்றம், பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடி தான் அதிகமாக சந்திக்கிறீங்க. அடுத்தடுத்த நகர்வுகள், அடுத்தடுத்த தோல்வி தான் அதிகமாக சந்திக்கிறீங்க. உண்மை சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு ஈஸியாக நடக்கிறது கூட நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது, ரொம்ப மெனக்கெட வேண்டியதாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி ஒரு வெக்ஸில் தான் எல்லாமே எல்லாமே பண்ணுறீங்க. எதுவுமே ஈஸியாக பண்ண முடியல உங்களால். அப்பேற்பட்ட சூழலுக்கான காரணமாக தான் வந்து கோச்சார ரீதியாக கிரகங்கள் ஒரு பக்கம் அர்த்தாஷ்டம சனி இருந்துகிட்ருக்கு. அதிகப்படியாக அந்த ரெண்டு மூணு வருடம் ரொம்ப சுமாராக இருந்துகிட்ருக்கு. இப்போ இந்த மந்தில் பெரிய மாற்றத்தை கொடுத்துருமா, இந்த ஒரே மாதம் எல்லாமே சேஞ்சுன்னா இல்லை. ஆனால் பட் என்னன்னா அந்த கிரகங்களுடைய பயிற்சியை பொறுத்து நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு சேஞ்ச் ஓவர், ஒரு சின்ன மாற்றம், அந்த மாற்றம் உங்களுக்கு பெரிய மாற்றமாக கூட இருக்கலாம். அப்போ இந்த குரு வந்து இப்போ ஏழுல இருந்து நன்மை செய்யணும், பட் அவர் செய்யலை. ஆனால் இப்போ என்ன இருக்குதுன்னா ஏழாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய வீட்டுக்கு ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குருவுடைய வீட்டுக்கு தான் அவர் சுக்கிரன் உச்சம் பெறார். அந்த வீட்டில் பரிவர்த்தனை, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. அந்த பரிவர்த்தனை அப்படிங்கிறதுனால என்ன ஆகுது, உங்களுக்கான புதிய வாய்ப்புகள் தட்டி பிறக்கக்கூடிய அதிகப்படியாக தடு தடுமாற்றத்திலே இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த தடைகள் சரியாகி புதிய வாய்ப்புகள் நல்ல விஷயங்களாக ஏற்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு போதிய அளவுக்கு ப்ராஜெக்ட் கிடைக்கிறது, போதிய அளவுக்கு வருமானம் கிடைக்கிறது, புதிய உத்திகளை கையாளக்கூடிய எண்ணங்கள் சிந்தனை அதிகப்படுத்துறது, இதெல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. அப்போ பிஸ்னஸ் நல்ல மாற்றங்களை கொடுக்க போகுது. அதே அளவுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. திருமண தடை, திருமணத்தில் வந்து அதிகப்படியான தடை இருக்கிறது, திருமண தடை அப்படிங்கிறது சரியாக போகுது. புத்திரபாக்கியம், குழந்தைக்கான முயற்சி, ம மருத்துவம் பார்த்தாச்சு, ஆஸ்பத்திரி செலவு பண்ணியாச்சு, எங்கே போனால் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ரிசல்ட் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி அதன் மூலியமாக நல்ல சந்தோஷம் கிடைச்சி அதன் மூலியமாக புத்திரபாக்கியத்துக்கு ஒரு வழி பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட அந்த கல்வி, தடைப்பட்ட விஷயங்கள், மார்க், நான் எப்போ போனாலும் ரிசல்ட்டே கிடைக்கலைங்க, நான் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கேன், இந்த எக்ஸாம் இந்த எக்ஸாம் நான் மாறிட்டு எழுதிட்டே இருக்கேன், எனக்கு ரிசல்ட்டே கிடைக்க மாட்டேது, நான் படிக்கிறேன் ஆனால் என்னால் வந்து படிக்கிறதுக்கான உட்கார்ந்து படிக்க முடியல, படித்தாலும் எனக்கு மறந்துடுறேன் நான், என்னால் ஒரு நிலையான ஒரு செயல்பாடு இருக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு நிலையான சூழல் உருவாக்குறதுக்கான ஒரு நல்ல காலம். அதே மாதிரி ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவு பிரச்சனை, அன்பு அந்யோன்யம் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கி பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும், பிள்ளைகளும் பெற்றோர்களுக்கும் காதல்னால் வரக்கூடிய பிரச்சனை, வீட்டை எதிர்த்து திருமணம், வீட்டை எதிர்க்க வீட்டை ஒத்துக்கிட்டாங்க ஆனால் அவங்க வீட்டில் ஒத்துக்கலை, அல்ல அவங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, ஜாதகம் சரியாகலை, இப்படி நிறைய குழப்பங்கள். இப்பேற்பட்ட நிலைகளுக்கெல்லாம் ஒரு விடையாக பிறக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அப்போ வந்து இதில் எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு கேட்டால் அந்த நாலில் சனி அதிகப்படியாக கவனிக்க வேண்டியது ஆரோக்கியம் தான். இப்போ இந்த ஆரோக்கியம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு பிரச்சனை, அந்த கால்கள் மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தலை சுற்றல் சம்மந்தமில்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நின்றுட்டே இருப்பீங்க, தலை சுற்றுற மாதிரி இருக்கும். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணால் டாக்டர் ஒன்றும் இல்லைம்பாரு, ஆனால் பட் உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, ஏதோ ஒரு உடம்புல ஏதோ ஒன்று பண்ணுதுடா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நிலைக்குக்கான கிரகங்களுடைய தன்மை தான் அந்த சனி நாலுல இருந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை தொந்தரவு பண்ணுறார். அவருடைய செயல்பாடு இந்த மார்ச் எண்டில் இருபத்தி ஒன்பது சனி பூரி புனி சாத்தில் போகிறப்போ ஒரு சில மாறுதல் நம்ம பார்க்கலாம். பட் அந்த குரு ஏழில் இருக்கிற டைமை யூஸ் பண்ணிக்கிங்க. காற்றுள்ள போதே தூற்றுக்கள், வெளிநாடு பயணம், வெளியூர் பயணங்கள், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, புதிய வண்டி வாகல் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, பழைய சொத்தை புதுப்பிக்கிறது, அல்லது ரொம்ப நாள் வந்து விற்காத சொத்தை விற்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறது, இதெல்லாம் இந்த மந்தில் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் காத்துட்ருக்கு. இந்த மந்த்தை விருச்சிக ராசியில் பிறந்த எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் கவனமாக நிதானத்தோடு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். தைரியமாக இருக்கு. பொதுவாக எல்லா விஷயங்களும் நன்மையாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பயணத்தில் தான் நம்ம எல்லாமே இருக்கோம். பட் இருந்துட்டாலும் கூட நம்முடைய சுய ஜாதகம், நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு முறை நம்ம ஆலோசனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர்கிட்ட சுய ஜாதகம் இருக்குது, அதை வச்சு அவங்க ஆலோசனை பண்ணுறாங்க. ஒரு சிலர் இன்னுமே ராசி நட்சத்திரம் கூட தப்பாக இருக்குது. நம்ம சில ஜாதகங்கள் வீடு நம்மகிட்ட பார்க்க வரவங்க அவங்களோட டேட்டா பொறுத்த டைமை வந்து நம்ம செக் பண்ணி அதை நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்லுவோம் எப்போவுமே. அப்போ பார்க்குறப்ப ராசி நட்சத்திரமே தப்பாக தான் நிறைய பேர் வெளியே வச்சு பார்க்குறாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய திசை என்ன, புத்தி என்ன, இப்போ நடக்கக்கூடிய சூழல் என்னன்னு கூட தெரியாமல் இருந்து தான் அது வந்து பலனை தெரிஞ்சுட்டு போகிறாங்க. அப்படி இல்லாமல் உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய திசா புத்தி என்ன, உங்களுக்கு டைம் இப்போ எப்படி இருக்குது, உங்களுடைய கோச்சாரம் ப்ளஸ் ஜாதகத்துடைய திசா புத்தியுடைய செயல்பாடுகள் பிறப்பு கர்மா, பிறப்பு பலன், இப்போ நடைமுறை கர்மா, நடைமுறை பலன், இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுடைய டைம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தொழிலோ குடும்பமோ வேலை வாய்ப்புகளோ திருமண வாழ்க்கையோ இதெல்லாம் முடிவெடுத்து போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு தப்பாக இருக்கா ரைட்டாக இருக்கா, அல்லது சரியாக இருந்தால் அதை எப்படி முறையில் நமக்கு என்ன மாதிரி நேரம் நமக்கு நல்ல நேரம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பயணமாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். அது கூட இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்களையும் நீங்கள் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்கும். அதனால் இப்போ சுய ஜாதகம் உங்களுடைய தெரிஞ்ச அஸ்ட்ராலஜிட்ட கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் கூட நம்ம ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனாலும் வாங்க, இல்லை என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து ஃபோன் கன்சல்டிங்கில் கூட நம்ம பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தை நம்ம வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கணுங்கிற வாழ்த்துக்களோட மேலும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.